அன்பார்ந்த ஞானஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வாக்கிய பஞ்சாங்கப்படி 2024ஆம் வருடம் ஜூன் மாதம் 19ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 4ஆம் தேதி வரை ஒரு 140 நாட்களுக்கு 4.5 மாத காலம் சனி பகவான் 3 நட்சத்திர பாகை பின்னோக்கி கடக்கப் போகிறார். இந்த வருடம் கும்பராசியிலேருந்து மகர ராசிலாம் வரமாட்டார். கும்பராசியிலேயே ராகு பகவானுடைய சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதம் 1ஆம் பாதம் வரை பின்னோக்கி வந்துட்டு நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். தற்போது சனி பகவான் கும்பராசியில் வர்க்கோத்தம நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். நவாம்ச கட்டத்தில் கும்பம், மகரம், தனுசு இப்படி 3 ராசிகள் பின்னோக்கி வந்துட்டு முன்னோக்கி செல்வார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஆனி மாதம் 5ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி வரை சனி வக்கர பெயர்ச்சியின் மூலம் திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு திருவாதிரை நட்சத்திர அதிபதி ராகு பகவான் தொழில் ஜீவன கர்மஸ்தானமான 10வது வீட்டிலே ஆனி மாதம் 1ஆம் தேதி வரை புதன் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதியானவர் புதன். புதனுடைய நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது புத்திசாலித்தனமாக அறிவுபூர்வமாக மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் ஒரு 8 மாதமாக காலத்தை ஓட்டி கொண்டிருக்கிறீர்கள். ஆனி மாதம் 1ஆம் தேதி முதல் சனி பகவானுடைய உத்திரட்டாதி நட்சத்திர 4ஆம் பாதத்தில் ராகுபவன் சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் இதுவரை பொறுப்பு இல்லாமல், வேலை இல்லாமல், தொழில் இல்லாமல், வருமானம் இல்லாமல் சுற்றி கொண்டிருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு பொறுப்பாக ஒரு வேலை, பொறுப்பாக தொழில், பொறுப்பாக வருமானம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்க போகிறார். திருவாதிரை நட்சத்திர அதிபதி ராகு பாக்கியாதிபதி சனி பகவான் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது இனிமேட்டி திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்பு வரும். உங்கள் பொறுப்பு உணர்ந்து வேலையும் தொழிலும் செய்ய போகிறீங்க. ஒரு வேலை ஒரு தொழிலை கஷ்டப்பட்டு செய்யும்போது அதன் மூலம் வருமானம் பெற போகிறீங்க. பழைய பாக்கி பழைய கடன் அதிகமாக இருக்குது, அதெல்லாம் எப்போ கட்டுறது அப்படின்னா ஆனி மாதம் 1ஆம் தேதி முதல் சனி நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் பழைய பாக்கி பழைய கடனை அடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பாக்கியாதிபதி சனி பகவான் பின்னோக்கி ராகு பகவான் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது ராகுவும் சனியும் நட்சத்திர பரிவர்த்தனை யோகம். குடும்ப பெரியோர்களுக்கு நோய் நொடி தொந்தரவு, மருத்துவ செலவு செய்து கொண்டிருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப பெரியோர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும், மருத்துவ செலவுகள் குறையும், நோய் நொடி தொந்தரவுகள் தீரும். பழைய கடன் பழைய பாக்கியில் அறிஞ்சுன்னா கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சொத்துக்கள் மூலம் வில்லங்கம், சட்ட சிக்கல், கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கம் இப்படி நடந்துகிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு அதெல்லாம் பஞ்சாயத்தில் உக்காந்து பங்காளிகள், அண்ணன் தம்பி, சித்தப்பா பெரியப்பெல்லாம் உட்காந்து கூடி பேசி சொத்துக்கள் மூலம் ஏற்பட்ட வில்லங்கங்களுக்கு தீர்வு காணலாம். எதிர்வரக்கூடிய அந்த 140 நாட்கள் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. பாக்கியாதிபதி பின்னோக்கி வக்கரகதியில் செல்லும் பொழுது மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு எதிர்வரக்கூடிய அந்த 140 நாட்கள் குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு வரன் பார்த்தா வரன் செட்டாகும், திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. காதலர்கள், நண்பர்கள், உறவினர்கள், கணவன் மனைவி பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு உண்டு. மீண்டும் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழலாம். சகல பாக்கியங்களையும் சனி பகவான் கொடுக்க போகிறார். 2023ஆம் வருடம் டிசம்பர் மாதம் முதல் உங்களுக்கு அஷ்டமச்சனி முடிந்து பாக்கிய சனியாக கடந்த 6 மாதமாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கோச்சாரத்திலே 9வது வீட்டிலே சனி பகவான் வரும்போது கடந்த 3 ஆண்டு காலமாக அஷ்டமத்திலே கொடுத்த அவஸ்தைகளை குறைத்து விடுவார். ஒரு 75% அஷ்டம அவஸ்தைகளை பாக்கிய சனி குறைப்பார். தந்தையை விட்டு வேறிடம் போய் தந்தை சம்பாதித்தை விட்டு தன்னுடைய சுய உழைப்பால், சுய முயற்சியால், சுய சம்பாத்தியத்தால் உயரக்கூடிய அமைப்பு திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு உண்டு. சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி போகும்போது குடும்பத்தை விட்டு வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் பெரும்பாலானவர்களுக்கு அமையும். வக்கர சனி பகவானுடைய உக்கர பார்வை பலன். சனி பகவானுக்கு 3 பார்வைகள் உண்டு. அவர் எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறாரோ அங்கிருந்து 3 பார்வைகளால் 3 வீடுகளை பார்வை செய்வார். அந்த 3 வீடுகள் வழி வக்கர சனி பகவானுடைய உக்கர பார்வை கொஞ்சம் தன்மையாக நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இதுவரை நல்லா தான் இருந்துச்சு, வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டம் இல்லை, நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானம், இதுவரை நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வக்கர சனியின் உக்கர பார்வை கொஞ்சம் சங்கடங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இதுவரை கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கிறேன், அதிக தொந்தரவு, அதிக சங்கடங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு, தொழில் வேலை ஜீவனம் நன்றாக இல்லாதவர்களுக்கு வக்கர சனியின் உக்கர பார்வை சங்கடங்கள் தீர்த்து வருமானத்தை கொடுத்து ஒரு நிம்மதியான வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார். வக்கர சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை தொழிற்ஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் விழுவது போல். லாபத்தை சனி பகவான் பார்வை செய்யும்போது மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவரிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அண்ணன் வந்தால் தம்பி வரல, தம்பி வந்தால் அண்ணன் வரல, இப்படி ஒரு இழுப்பறியாக போன நிலை திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த இழுப்பறி நிலை மாறும். லாபத்தை 11வது வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது வக்கர சனி பகவானுடைய பார்வை நீங்கள் செய்யக்கூடிய வேலை, செய்யக்கூடிய தொழில் மூலம் உங்கள் கடின உழைப்பின் மூலம் லாபங்களை ஈட்ட போகிறீங்க. உங்களுடைய அபிலாசைகள் நிறைவேறும். இரண்டாம் தார வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாம் தார திருமணம் நடக்கும். வக்கர சனி பகவானுடைய ஏழாம் பார்வை மூன்றாவது வீட்டிற்கும் இரண்டாவது வீட்டிற்கும் விழுகிறது. பெரும்பாலும் வக்கர சனி பகவான் இரண்டாம் வீட்டை பார்வை செய்யும்போது குடும்பத்தில் ஏற்பட்ட பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை குறைவதற்கான வாய்ப்பு உண்டு. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க, சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய வாய்ப்புண்டு. இரண்டாவது வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது குடும்ப உள் விவகாரங்களை, உங்கள் குடும்பத்தில் 1008 குழப்பம் இருக்கும். குடும்ப உள் விவகாரங்களை நண்பர்களிடமோ உறவினர்களிடமோ முன்பின் தெரியாதவர்களிடமோ பேசாமல் இருப்பது திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு நல்லது. வக்கர சனி பகவானுடைய ஏழாம் பார்வை மூன்றாவது வீட்டிற்கு விழும்போது இனிமேல் முயற்சித்தது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். தைரியமாக முயற்சி செய்யலாம். தம்பி தங்கைகளுடைய ஆதரவு உண்டு. இதுவரை சிணக்கம், சண்டை சச்சரவு, பகை விரோதம் இருந்துச்சுன்னா அண்ணன் தம்பிகளிடம் ஒரு கருத்து வேறுபாடு சுமூகமான நிலை திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும்.
வக்கர சனி பகவானுடைய 10ஆம் பார்வை 5வது வீட்டிற்கும் 6வது வீட்டின் மேலும் விழுகிறது. பகை, கடன், நோய், தொழில் ரீதியாக வேலை ரீதியாக போட்டி பொறாமைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்குவதற்கான வாய்ப்புண்டு. தொழில் செய்வதற்காக கடன் வாங்கினவர்கள் வண்டி வாகனமோ சொத்து பத்து வழியிலோ அல்லது நகையை அடமானம் வைத்து கடன் பெற்றவர்களோ சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்களோ அந்த கடனை அடைத்து நகையோ சொத்து பத்திரங்களையோ அல்லது வண்டி வாகனங்களையோ மீண்டு வாங்கிட்டு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. பெரும்பாலும் முக்கால்வாசி கடனை தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சத்துருஸ்தானத்தை சனி பகவான் வக்கரகதியில் பார்வை செய்யும்போது வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பிரமோஷன், பதவி உயர்வு உண்டு. தொழில் நன்றாக விருத்தி அடையும். விவசாயிகள் மழை நன்றாக பொழிகிறது, தகுந்த கால நேரத்தில் பயிர் பண்ணலாம். வெள்ளாமை நன்கு செழித்து வளரும். பயிர் இந்த வருடம் நல்ல மகசூல் பெறலாம். பூர்வ புண்ணியஸ்தானத்தை வக்கர சனி பகவான் பார்வை செய்யும்போது பிள்ளைகளால் ஏற்பட்ட மன சங்கடங்கள் நீங்கும். பூர்வீக சொத்துக்களால் ஏற்பட்ட தொந்தரவுகள் நீங்கும். குலதெய்வ வழிபாடு தொந்தரவு இருந்தவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் வரும். சனி பகவான் வக்கரகதியில் 3 நட்சத்திரப்பாகை பின்னோக்கி செல்லும் பொழுது எதிர்வரக்கூடிய ஒரு 4.5 மாத காலம் மிதுன ராசி என்பதற்கு பெரும்பாலும் நற்பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நட்சத்திர அதிபதி 10வது வீட்டிலே சனி பகவான் நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யும்போது உழைப்பு அதிகமாக இருக்கும். நீங்கள் கஷ்டப்பட்டு நேரங்காலம் பார்க்காம உழைக்கும் போது அதற்குண்டான ஊதியம் திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கு ராகு பகவான் மூலம் ஏற்படுகிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மனநல கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞானஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.